ஹாய் வாங்க, காலை வணக்கம். நான் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிட்டேன். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 மிளகு போடுங்க, ஒரு 4 மிளகு. சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாக போட்டுக்கோங்க. பீர்க்கங்காய் கூட்டு செய்ய போகிறேன். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். எல்லாம் போட்டாச்சு, சின்ன வெங்காயம் போட்டாச்சு. சின்ன வெங்காயம் கட்டாயம் போடணும், செம்ம சூப்பராக இருக்கும். பூண்டு அப்படியே போடுங்க, ஏன்னா எல்லாமே கூட்டுல வெந்துடும். குக்கரில் தானே வைக்கிறோம். நீங்கள் வடை சட்டியில் வச்சா எல்லாம் தட்டி போடுங்க. பூண்டெல்லாம் தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் காலையிலேயே வீடியோ எடுக்கிறேன், இல்லைன்னா எடுக்க மாட்டேன். எல்லாம் ஸ்கூல் கிளம்புறாங்க. கருவேப்பிலை போட்டாச்சு. கொத்தமல்லி தழை நம்ம இறக்கணும் பின்னாடி போட்டுக்கலாம். தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் பெரிய தக்காளியை ஒன்று போடுறேன், சின்ன தக்காளினா 2 போட்டுக்கோங்க. நம்ம இந்த தக்காளி தான் அந்த கூட்டு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பீர்க்கங்காய் துருவி வச்சுருக்கேன், அதுலேயே இப்போ ஒரு சட்னி பண்ணிடலாம். அது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. பாருங்க, நல்லா எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அந்த சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் வதங்கிறதுக்கு. தக்காளி ஒரு தக்காளி போட்டாச்சு, நல்லா வதங்கட்டும். 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் அப்படியே போட்டாதீங்க, வெடிச்சிடும். முனையில் கட் பண்ணி போடுங்க. இல்லைன்னா நடுவில் ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டு போட்டிங்கன்னா ஒன்றும் ஆகாது. நல்லா ஈஸியான கூட்டு. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. பீர்க்கங்காய் பெரிய பெரிய பீர்க்கங்காய், 2 பீர்க்கங்காய் நல்லா பொடி பொடியாக தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தோலையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, தோல் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பாருங்கள், சட்னி செய்ய போகிறேன். செம்ம சூப்பராக இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. காலையில் எல்லாமே ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. எங்கள் பாப்பாவுக்கும் அவளும் அதே ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க, அவளும் கிளம்புறா. அதனால காலையில் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறது கஷ்டம். ஆனால் இது வந்து எல்லாத்துக்கும் நல்ல யூஸு. வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே, வீட்டில் சாப்பிட்றவங்க எல்லாத்துக்குமே இது வந்து சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இந்த கூட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா தண்ணி விட்டு வேகும் பீர்க்கங்காய் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி. நீங்கள் துவரம் பருப்பு கூட போட்டுக்கலாம், கடலப்பருப்பு கூட போடலாம். நான் பாசிப்பருப்பு போடுறேன்.
நல்லா தண்ணி விட்டு வேகும். உப்பு தேவைக்கேற்ற உப்பு ஒரு 2 ஸ்பூன் உப்பு போடுங்க. அப்புறம் பத்தலைனா போட்டுக்கலாம். நம்ம அப்படியே திக்காக கூட்டாக செய்கிறோம். இது நல்லா வதங்கணும். வதங்கின பின்னாடி தான் நம்ம இந்த பருப்பை கொட்டி கிளறிட்டு மூடி போட்டு வச்சிடணும். ஈஸியான மெத்தேடு, நல்ல டேஸ்ட்டு, நல்ல சத்து. மஞ்சள் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டிருக்கோம். அது மாதிரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுங்க போதும். சாம்பார் மிளகாத்தூள். தண்ணி விட்டு நல்லா வேகும். நல்லா பாருங்க. இப்போ இந்த பருப்பு கொட்டிக்கலாம். ஒரு டம்ளர் பாசி பருப்பு, காஃபி டம்ளரில் ஒரு டம்ளர் நிறையா. இது இதுலேயே கொட்டி கிளறலாம். இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் தூவி அப்படியே கிளறி இறக்கி வச்சிடலாம் குக்கரில் ஃபஸ்ட்டு. இது நல்லா வேகட்டும். எல்லாமே போட்டாச்சு. சூப்பராக இந்த சேனல் பார்க்குறவங்க இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, சூப்பராக பீர்க்கங்காய் கூட்டு, பாசி சிறுபருப்பு போட்டு பீர்க்கங்காய் கூட்டு பாருங்க. இது வந்து இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா தண்ணி விட்டு வெந்த பின்னாடி நமக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றி மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 3 விசில் அவ்வளோதான். ஒரு விசிலே அது கொல கொலன்னு ஆகிடும். 3 விசில் விட்டிங்கன்னா நல்லா சாதத்தில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட சூப்பராக இருக்கும். நல்லா பீர்க்கங்காய் கூட்டு சூப்பராக பாருங்கள். ஒரு 3 விசில் விடுங்க. இப்போது நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போடுங்க, விருப்பம் இல்லைன்னா தேங்காயே தேவையில்லை. செம்ம சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.